வணக்கம் நண்பர்களே, இனிய காலை உற்சாக வணக்கம். நல்லதோர் விடியலாய் நமக்கு எல்லாம் அமைந்திருக்கும் என்று சொன்னால் இந்த நாள் இனிய நாளாக தொடங்கட்டும், வெற்றி நாளாக தொடங்கட்டும் நம் Myv3adsக்கு. நம் Myv3ads நிச்சயமாக இன்றைய காலை விடியலில் நீங்கள் உற்சாகமாக ஒவ்வொருவராக Myv3ads MD forum சேனலில் கேட்டிருந்திருப்பீங்க. ஸோ அதை நானும் கேட்டேன். எனக்கும் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை என் இயல்பு வாழ்க்கையில் மீண்டும் உற்சாகமாக தொடங்கியது. நிச்சயமாக சொல்கிறேன், என் மனம் வருந்தி சொல்கிறேன், என் நிறுவனம் என்று மார்தட்டி கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன் என்றால் என் Myv3ads marketing நிறுவனம் மட்டுமே உரக்கச் சொல்வேன். என் வாழ்நாளில் என்னோட தொடக்கத்தையும் சரி, என்னோட மேரேஜ் லைஃப்லேயும் சரி, இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. அதனால் நான் கண்டிப்பாக Myv3adsல் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக #wesupportmyv3ads அப்படிங்கிறதா, #wesupportmyv3ads அப்படிங்கிறத தான் நான் போட போகிறேன். ஸோ அனைவருக்குமே வாழ வைத்து வாழ்வோம் என்பதை Myv3ads மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். ஏனென்றால் என் வாழ்நாளில் நிச்சயமாக சொல்கிறேன், என் மனசாட்சி உள்ளவரை, என் உயிர் உள்ளவரை நான் என் நிறுவனத்துக்காக சப்போர்ட் செய்வேன் என்பதை இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் இந்த இந்திய கவர்மெண்ட்டுக்கும் சொல்கிறேன், அதே போல் என் தமிழக முதல்வருக்கும் சொல்கிறேன், நிச்சயம் என் நிறுவனம் ஒரு உண்மையை உரக்கச் சொல்லி, அதே போல் என் நிறுவனம் அனைத்து மக்களையும் வாழ வைத்து கொண்டிருக்கிறது. பின்தங்கிய பொருளாதாரத்தில் இருக்கும் அனைத்து மக்களையும் இன்னைக்கு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும் என்றால் அது Myv3ads மட்டும்தான் முடியுது. பல லட்சம் குடும்பங்கள் வாழுது அப்படிங்கிறதையும் கருத்தில் கொண்டு எங்கள் நிறுவனத்தை வாழ விடுங்கள். எங்கள் நிறுவனம் செயல்பட்டால் நாங்கள் எல்லோருமே மகிழ்ச்சியான ஒரு பொருளாதார முன்னேற்றம் அடைவோம் என்பதை இந்த இடத்தில் மீண்டும் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.